கைஸ், இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு ஷாக்கிங்கான ஒரு இதாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். திருவிழாவில் நம்ம ரேவதியும் மைதிலியும் பார்த்திங்கன்னா இருக்காங்க. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா நம்ம ரேவதி கிட்ட மைதிலி உங்கள் ஹஸ்பண்டை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு டைம் வந்து காணாமல் போயிடுறாங்க. ஃபோன் பேசிக்கிட்டே அப்படியே வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைதிலி இது கார்த்திக் தம்பி மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க டவுட் பண்ணுறாங்க. அடுத்த டைம் வந்து நம்ம ரேவதி கிட்ட என்னங்க முகம் தெரியலையா, நான் போய் அவரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கிட்ட போய் ரேவதி வந்து கூப்பிட்றாங்க கார்த்தியை. அதுக்கப்புறம் ராஜா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னு திரும்புகிறாங்க. நம்ம மைதிலி வந்துட்டு கார்த்தியை பார்த்த உடனே என்னது கார்த்திக் தம்பியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க நம்ம ரேவதி கிட்ட கார்த்திக். அப்போது நான் அன்னைக்கு சொன்னேன்ல என் கைக்கு வந்து நாட்டு மருத்துவம் வந்து போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களால வர முடியல, ஆனால் அவங்க மருமக வந்திருக்காங்க, அவங்க உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க, இப்போது அவங்கக்கிட்ட உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, சரி நண்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து நின்றுட்டுருப்பார். ஸோ அவர்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம கார்த்திக் வந்து கிளம்புறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. கார்த்தியும் ரேவதியும் வந்து நம்ம மைதிலியை வந்து பார்க்கறதுக்காக வராங்க. ஸோ மைதிலி இப்போது கார்த்தியை பார்த்துட்டாங்க. அப்போது கார்த்திக் தம்பி தான் ரேவதியுடைய ஹஸ்பண்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஸ்டோரியை எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலைங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போது மைதிலி அவங்க நம்ம கார்த்தியை பார்த்தது கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஸோ இந்த ஒரு ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா